அடுத்ததாக இதில் ஒரே ஒரு என்னன்னா, அண்ணன் ரவிச்சந்திரன் சோமு வந்திருக்காங்க. அவங்க எனக்கு அறிமுகம் கிடையாது முன்ன பின்ன. இந்த மாதிரி ஒரே ஒரு முறை சந்தித்தேன். கடைசியில் அவங்களும் இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவங்க. அவங்க ஊர் பேரே வெட்டிக்காடு. ஆடு ஓட்டிட்டு போய் அந்த காடுகளில் வந்து அழிச்சிட்டு அங்கே இருந்தனால அவங்க ஊர் பேர் வெட்டிக்காடு. இதை நான் இங்கே பேசி ஆகணும்னு என்கிட்ட ஒரு அன்பான ஒரு இங்கேருந்து நான் என்னோட அனுபவத்தை பேசணும் அப்படின்னு கேட்டிருக்கேன். அண்ணனுக்கு இன்னொரு 5 நிமிடத்தை நான் ஒதுக்கி கொடுக்குறேன். அப்புறம் எல்லாரும் சேர்ந்து கண்டிப்பாக கலந்துரையாடல் நடத்தலாம். அண்ணா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல அதாவது இந்த கீதாரி இனத்தின் இடையர் இனத்தோட அந்த ஒரு வாழ்வியலை மிக அற்புதமாக ஆவணப்படுத்தி ஒரு குளம்படி என்ற ஒரு புதினமாக நம் கைகளில் கொடுத்திருக்கும் தம்பி வெற்றிச்செல்வன் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தம்பி சொன்ன மாதிரி வெற்றிச்செல்வன் எனக்கு அவ்வளோ அறிமுகம் கிடையாது. நான் ஏன் இந்த நாவலை பற்றி இங்கே பேசணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்கத்தை சொல்கிறேன். அறிமுகம் கிடையாது. முதல்ல ஒரு இலக்கிய நிகழ்ச்சியில் சந்திக்கிறப்ப வந்து கீதாரியின் உப்புக்கண்டம்னு ஒரு புக்கு நான் வெளியிட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே அப்படியே அப்படின்னு ஒரு ஸ்பார்க் எனக்கு, அடடா கீதாரி அப்படிங்கிறதுனால. அப்புறம் அது எனக்கு கிடைக்க வாங்கி படிக்க முடியலை, நான் கண்டினியூஸாக ட்ராவலில் இருந்ததுனால. அப்புறம் தம்பி வந்து குளம்படி நாவல் அப்படிங்கிறப்ப அந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு அழைப்புதல் இருந்தாப்புல. அந்த டயத்துலையும் நான் பிஸ்னஸ் ட்ரிப்னால நான் வெளியில் இருந்தேன், அதனால கலந்துக்க முடியல. அதனால தான் இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டு பேசணும் அப்படிங்கிறதுக்காக. நான் வந்து ஒரு டெலிகம்யூனிகேஷன்ஸ் இன்ஜினியர், டெக்னாலஜி எக்ஸிக்யூட்டிவ். நான் படித்தது, நான் வந்து centre for development of telematics அப்படிங்கிற வந்து இந்தியன் கவர்மெண்ட்டோட ரிசர்ச் இன்ஸ்டியூட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன். யூஎஸில் வந்து அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் நிறுவிய பெல் லேபரேட்டரிஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். கடந்த ஒரு 30 வருஷமாக all over the world telecommunications கன்சல்டிங்காக all over the world எல்லா கம்பெனிஸ்க்கும் நான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் 30 இயர்ஸாக. இது வந்து எல்லோருக்கும் தெரிந்த ஒரு முகம். ஆனால் எனக்கு இன்னொரு முகம் இருக்குது. பாஷாவில் சொல்லுவார்ல ரஜினி, அது மாதிரி எனக்கு இன்னொரு முகம் இருக்குது. நான் வந்து ஒரு கீதாரி. எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 12 வருடங்கள் கீதாரி வாழ்க்கையின் இள வயதில் 12 வருடங்கள் விருத்திரனை போல வாழ்ந்தவன் நான். அந்த கதையில் வர்ற விருத்திரனை போல வாழ்ந்தவன் 12 வருடங்கள். அது மட்டுமல்ல, என்னுடைய முன்னோர்கள், அதாவது என்னுடைய பூர்வீகம் வந்து எங்களுடைய 250-300 வருடங்களுக்கு முன்பாக புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற பொன்னன் விடுதிங்கிற ஒரு கிராமம், அதுல வந்து கீதாரியாக இருந்தவர்கள் ஆடை மேய்ச்சிக்கிட்டு அந்த கதைகளை வர்ற மாதிரி தஞ்சை பகுதிக்கு வந்தவங்க 250 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தஞ்சை பகுதியில் இருக்கிற ஒரு காட்டை அழிச்சு அங்கே குடியேறினவர்கள். அதனால தான் அதுக்கு வெட்டிக்காடுங்கிற பேர். தம்பி சொன்னது மாதிரி வெட்டிக்காடுங்கிற பேர். என்னுடைய முன்னோர்கள் வந்து கீதாரிகள். இன்ஃபேக்ட் எங்கள் ஒய்ஃப் கூட அப்பப்போ என்ன ஜாலியாக கிண்டல் அடிப்பாங்க, கீதாரி குடும்பம் அப்படிம்பாப்புல. ஸோ அந்த வாழ்க்கையை வாழ்ந்தவன். எப்படி இந்த நான் வாழ்க்கையை வாழ்ந்தேன் அப்படின்னா, எங்கள் அப்பா வந்து ஒரு நல்ல ஒரு விவசாயி, ஒரு ஓரளவு ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு மிராசுன்னு சொல்லலாங்க இல்லைங்களா. ஒரு சொந்த முயற்சியில் 1 ஏக்கர் நிலத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கர் நிலமா அப்படி தன்னுடைய கடினமான உழைப்பால் முன்னுக்கு வந்தவர். அதை பற்றியெல்லாம் என்னுடைய இந்த வெட்டிக்காடு புத்தகத்திலே நான் பதிவு பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு 2வது படிச்சுட்டு இருக்கப்போ வந்து எங்கள் வீட்டில் முனியன்னு ஒருத்தன் வேலைக்கு பார்த்துட்டு இருந்தாப்புல மாடெல்லாம் மேய்க்கிறதுக்கு. அந்த ஒரு வந்து போயிட்டாப்புல, ஒரு கடலூருக்கு போயிட்டாப்புல. அதுக்கு பிறகு அந்த மாடு மேய்க்கும் வேலை வந்து எனக்கு வந்துச்சு. எங்கள் வீட்டில் கிட்டத்தட்ட எப்போதும் ஒரு 10-15 மாடுகள் இருக்கும். மாடு, அதாவது பசு மாடு, எருவு மாடு, வண்டி மாடு, காளை மாடு அப்படின்னு இருக்கும். அதனால எங்கள் அம்மா ஆடு வளர்ப்பாங்க. இதையெல்லாம் நான் என்னுடைய 2 வயசு, அதாவது 7 வயசுலேருந்து 18 வயசு வரலையும் நான் வளர்த்தவன். அதாவது என்னுடைய ஆடு மாடு மேய்க்கிறது தான் என்னோட முதல் தொழில். இதை முடிச்சுட்டு தான் அப்புறம் நான் படிக்க முடியும். இதுக்கு நிறைய இன்சிடென்ட்ஸ்லாம் இருக்குது. அது நேரம் கருதி நாங்கள் சொல்ல டைம் கருதி நான் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன். அப்புறம் வந்துட்டு அது மட்டும் கிடையாது, எங்கள் பெரியப்பா வீடு சித்தப்பா வீடு அப்படின்னா அவங்க என்ன ஒரு 10 காசு கொடுப்பாங்க, 5 காசு கொடுப்பாங்க. அதை வாங்கிக்கிட்டு அதுக்காக என்ன பண்ணுறதுன்னா அவங்க மாட்டை சேர்த்துக்கிற கிட்டத்தட்ட ஒரு 50 மாடுகளை நான் மேய்ப்பேன் ஒரு காலகட்டத்தில். 50 மாடுகள், ஆடுகள் இதையெல்லாம் மேய்ச்சிட்டு படிக்கிறப்ப என்ன பண்ணுவேன்னா புக் எடுத்துகிட்டு போவேன். என்னுடைய அங்கே மாட்டை மேய விட்டுட்டு படிக்கிறது. அது மாடு ஆடு மாடு இந்த கதையில் வர்ற மாதிரி ரொம்ப டஃப். அதான் இப்போ கூட சொன்னாப்புல, நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா, யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த சின்ன வயசுல அத்தனை ஆடுகளையும் மாடுகளையும் மேற்று அந்த பயிற்சி எடுத்ததுனால தான் இன்னைக்கு நம்ம மிகப்பெரிய டெலிகம்யூனிகேஷன்ஸ் கம்பெனியில் டெக்னாலஜி இன்ஜினியர்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன் அந்த அப்படிங்கிறதுனால இந்த நாவலை பற்றி கொஞ்சம் சொல்லலாம். அது that's what என்னுடைய பேக்ரவுண்ட். அதுக்காகத்தான் வந்து இந்த நாவலை பற்றி நான் பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் படித்து இந்த நாவலை பற்றி பேசணுங்கிறதுக்காக. சிவானந்தன் மாதிரி நான் வந்து ஒரு இலக்கிய விமர்சகர் கிடையாது. நான் ஒரு சாதாரண ஒரு ஒரு அப்படி ஒரு வாசிப்பாளர் தான். அந்த வகையில் நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த நாவலில் பார்த்தீங்கன்னா ஒரு காயாம்பு, மயில், விருத்திரன், இளவழகி, மீனாட்சி அப்படிங்கிற அந்த ஒரு குடும்பம், அவர்களை சுற்றி இருக்கிற உடையார், அவருடைய சொந்தக்காரர்கள், இந்த இடையர் இனத்தை பற்றிய அவங்க எப்படி ராமநாதபுரம் அந்த மாவட்டத்திலேருந்து வந்து இங்கே அவங்களுடைய வாழ்க்கை இங்கே தான் தஞ்சாவூரில் தான் வாழ்கிறாங்க. ஏன்னா என்னோட இந்த கதை நடக்கிறது எல்லாம் எனக்கு பரிச்சயமான பகுதி. அதாவது ஒரத்தநாடு பக்கம், ஈவன் மன்னார்குடியும் சொல்லியிருக்காரு, நெடுவாக்கோட்டை சொல்லியிருக்காரு. நெடுவாக்கோட்டை எங்கள் ஊர்லேருந்து 2 கிலோமீட்டர் தான். இப்படி தட்டினோம்னா நெடுவாக்கோட்டை வயல் கூட எங்கள் கிராம வயலும் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கும். ஸோ இந்த கதைக்களம், இந்த கதை நடக்கிறது எல்லாம் அந்த தஞ்சாவூர் கதைக்களம் தான். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து இந்த கதைக்களத்தில் இருக்கிறப்ப இந்த தஞ்சாவூரில் இருக்கிற அந்த வட்டார வழக்கெல்லாம் ஒரு அருமையாக யூஸ் பண்ணியிருப்பார். அதாவது இந்த ஆயி, நம்ம ஊர்ல எல்லாம் பொண்ணுங்களை வந்து ஆயின்னு தான் கூப்பிடுவோம், ஏய் அப்பா அப்படின்னு அந்த வட்டார வழக்குகளை வந்து மிக அருமையாக யூஸ் பண்ணியிருக்காரு. அது நண்பர் சிவானந்தம் சொன்ன போல எனக்கு ஒரு சின்ன விமர்சனம் ஒன்று, தமிழில் வந்து நிறைய யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஊரில் வந்து சைக்கிளில் போகிறான்னு தான் சொல்லுவாங்க, மிதி வண்டியில் போகிறான்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ அதை இந்த சைக்கிள்லேயும் சொல்லியிருக்கலாம். அதே மாதிரி தான் அது ஒரு சின்ன விமர்சனம் எனக்கு உண்டு. ஏன்னா அதை தவிர்த்து, ஏன்னா வந்து ஒரு ஒரு நம்ம என்ன சொல்றாங்கன்னா, வாழ்க்கை என்பது வந்து இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், அதாவது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வந்து நம்ம தஞ்சை பகுதியில் வந்து தி ஜானகிராமன் இது மாதிரி அந்த அந்த பிராமண சமூகத்தை சேர்ந்த எழுத்தாளர்கள் தான் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க சமூகத்தை பற்றி தான் அவங்க பதிவு பண்ணாங்க. இந்த மாதிரி இடையர் சமூகத்தையோ அல்லது வெட்டிக்காட்டில் இருக்கிற ஒரு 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 விவசாயியோட சமூகத்தையோ பதிவு பண்றதுக்கு ஆள் கிடையாது. அவங்க வாழ்க்கை மட்டும்தான் வரலாறு கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கையும் வரலாறு. இந்த வரலாறை வந்து பதிவு பண்றதுக்கு ஆட்கள் கம்மி. அதை வந்து மிக சிறப்பா ஒரு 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 இனத்தோட வாழ்க்கையை நீங்க வந்து மிக அருமையாக இங்க பதிவு பண்ணியிருக்கீங்க. அதுதான் இதோட முக்கியம். இந்த நாவலோட மிகப்பெரிய முக்கியம் அதுதான் முக்கியம். அப்புறம் இந்த நாவலில் சொன்னது மாதிரி எல்லாரும் நல்லவர்கள் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு ஒரு அந்த பாத்திரம், சில பாத்திரங்களை ஒவ்வொரு பாத்திரம் படிக்கிற போது I can connect. அதாவது இந்த விருத்தரன் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி வெற்றிச்செல்வன் வந்து விருத்தரன், நானும் விருத்தரன். ஏன்னா அந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறதுனால. ஏன்னா நான் காலேஜ் கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சுட்டு நான் வீட்டுக்கு போவேன். இரும்பு மாடெல்லாம் மேய்க்கக்கூடாதுடா, நம்ம கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறோம் அப்படின்ட்டு வீட்டுக்கு போவேன். 18 வயசு 19 வயசு ஃபர்ஸ்ட் இயருக்கு. அங்கே போய் பார்த்தோம்னா அந்த 10 மணிக்கு பார்த்தோம்னா அந்த மாடெல்லாம் அப்படியே அந்த வெயிலில் கட்டி கிடக்கிறத பார்த்தோம்னா மனசு கேட்காது. உடனே போய் மாட்டை அவுத்து கொண்டு போய் மேய்ச்சிட்டு எப்படி அது என்னன்னா 12 வருஷமா நான் மேய்த்த வளர்த்த மாடுகள் ஆடுகள் என்னன்னா பார்க்க முடியாது. உடனே மாட்டை ஓட்டிட்டு போய் அதுக்கு இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சான்னா எங்கே படிச்சா என்ன அப்படிங்கிறது ஓட்டை மாட்டி போய் அந்த ஆடுகளுக்கு தலை வெட்டி போகிறது எல்லாம் பண்ணுறது அந்த ஒரு வாழ்வியல். அப்புறம் அந்த திருப்பதி வாண்டையாருங்கிறது வந்து ஒரு கேரக்டர் வருவார், ரொம்ப அருமையான கேரக்டர் ஆக்சுவலாக அந்த அந்த கிராமத்தில். அதை பார்த்தோன்னா எங்கள் அப்பா, அப்படி எங்கள் அப்பா தான் கண்ணுக்கு வருவார். ஏன்னா எங்கள் ஊரில் வர்றவங்க எல்லாம், எங்கள் அப்பா வந்து ரொம்ப சாஃப்ட் மேன், ரொம்ப நல்ல மனிதர், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவார். அவர் பார்ட் டைமாக விவசாயம் பண்ணுவார், அதாவது வியாபாரம் பண்ணுவார், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவார்.
ஸோ அப்போ வர்றப்போ வந்து இந்த கீதாரியில் வந்து எங்கள் இதில் கடை போடுறதுக்கும் சரி எல்லாருக்கும் வந்து வந்து அவர் ஹெல்ப் பண்ணுவார். இன்ஃபேக்ட் எங்கள் வீட்டுக்கு எத்தாப்புல ஒரு திடல் இருக்கும் எங்கள் நிலம், அதில் தான் அந்த கொலுசு இதெல்லாம் போட்டிருப்பாங்க. ஒரு சில காலகட்டத்தில் அந்த வலசையெல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ இது மாதிரி அதாவது ஒரு நாவல் என்பது இப்போ நீங்கள்லாம் வந்து இந்த வாழ்க்கையை வாழாதவங்க விமர்சனத்தில் சொன்னீங்க. அதாவது இந்த தம்பிக்கு வந்து உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றியே தெரியாது, பட் இந்த நான் வாழ்க்கையை வாழ்ந்தவன், அதனால ஒவ்வொரு கேரக்டரும் ஒவ்வொரு இதுவும் வந்து என்னால் கனெக்ட் பண்ண முடிஞ்சுது. ஸோ அதனால தான் இதை பற்றி பேசணும் அப்படிங்கிறதுனால நான் விரும்பினேன். நேரத்தின் முக்கியம் கருதி இன்னொரு சந்தர்ப்பத்தில் வேணால் டீட்டெயிலாக பேசலாம். இதை பற்றி நான் ஒரு பதிவும் எழுத போகிறேன். நேரத்தின் முக்கியம் கருதி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி அளித்த தம்பி வெற்றி செல்வனுக்கும் அமைப்பிற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.